கனகு சொல்றது சரிதான் ஐயா. நீ இந்த ஆத்தாவுடைய நல்லதையே யோசிக்கிற. ஆனா நான் உன்னோட நல்லதையும் என் பேத்தியோட நல்லதையும் தான் யோசிக்கிறேன். ஐயா, என் பேத்தி எங்கேயாவது நல்லபடியா இருக்கட்டும். அவளை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இங்க ஆபத்துல மாட்டி விட வேண்டாம் ஐயா.
இல்லாத்தா, என்ன மீறி உன் பேத்திக்கு எதுவும் ஆகாது.
அது எனக்கு தெரியும் ஐயா. என் பேத்திய நீ காப்பாத்துவ. ஆனா அந்த போராட்டத்துல உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஐயா. மருமகளை இழந்து நான் பட்ட கஷ்டம் போதையா. உன்னையும் என் பேத்தியையும் இழக்க நான் தயாரில்லை ஐயா. ஐயா, இப்போதைக்கு அவளை தேட வேண்டாம் ஐயா. அவ எங்கேயாவது நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டையா. என்ன சொல்ற? என்ன ஐயா சொல்ற?
சரியாத்தா?
கனகு.
ஏன் மாமி, இப்ப நேரா அவாத்துக்கு போவோமா, இல்ல என் தங்கையாத்துக்கு போயிட்டு அவாத்துக்கு போவோமா?
இப்போதைக்கு எங்கும் போக வேண்டாம், கொஞ்சம் அப்படி வாங்கு. உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும். வாங்கு வாங்கு.
என்ன மாமி?
லக்ஷ்மி ஜாதகத்தை அவகிட்ட கொடுக்க வேண்டாம் மாமி.
கொடுக்க வேண்டாமா? என்ன சொல்றேன்?
லக்ஷ்மிக்கு நான் வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன்.
வேற இடத்துல பாத்திருக்கீங்களா? இதையே அங்கேயே சொல்ல வேண்டியதானே, இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு வந்திருக்க வேண்டாமே.
உங்க ஆத்துக்கார் கூட இதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே. ஜாதகத்தை கொடுத்துட்டு வாங்கன்னு தானே சொன்னார்.
அவருக்கு இத பத்தி ஒண்ணுமே தெரியாது மாமி.
தெரியாதா? மாமி, எனக்கு படபடன்னு வருது, ஒண்ணுமே புரியல. கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
என் தம்பி ராகவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கியோ?
உங்க தம்பி ராகவன் நான் பார்த்ததில்ல, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ,
உங்க ஆத்துக்காருக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு தெரியும்.
அது 30 வருஷத்து ஜென்மாந்திர பகை. இப்ப அவன் சென்னையில இருக்கான். அவனுக்கு கல்யாண வயசுல ஒரு புள்ள இருக்கான். லக்ஷ்மிய அவனுக்கு கொடுக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. என் தம்பிக்கு கூட அதான் ஆசை.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களுக்குள்ளதான் பேச்சுவார்த்தையே கிடையாதே.
அது தெரிஞ்சவா மூலமா என் தம்பி எனக்கு சொல்லி அனுப்பியிருக்கான். இப்படி சம்மந்தம் பண்ணிட்டோம்னா குடும்ப பகை தீருங்கிறது அவனோட நம்பிக்கை.
சரி, உங்க ஆத்துக்காருக்கு தெரியாம எப்படி இது நடக்கும்?
தெரிஞ்சவா மூலமா அவ 2 பேருக்கும் சமரசம் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல வேற இடத்துல ஜாதகம் பார்த்து அது பொருந்திடுத்துனா என் ஆத்துக்கார் சும்மா இருக்க மாட்டார். உடனே இந்த கல்யாணத்தை முடிச்சுன்னு துடிப்பார். அதுக்கப்புறம் இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடும் மாமி.
இப்போ என்ன செய்யலான்னு சொல்றேன்?
புள்ளையாத்துக்கு போகாம நம்ம பேசாம எப்படியே ஊருக்கு திரும்பி போயிடுவோம்.
போன காரியம் என்னாச்சுன்னு உங்க ஆத்துக்கார் கேட்டா என்ன சொல்வேல்?
அவர்கிட்ட ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி சமாளிச்சிட வேண்டியதுதான்.
பொய் சொல்வேலா?
ஆபத்துக்கு தோஷம் இல்லை மாமி.
என்ன சொல்ல போறேல்?
நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சு விடுறேன், நீங்க கவலைப்படாம இருங்கோ.
சரி மாமி, ஆனா நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க தான் சமாளிக்கணும்.
ஆகட்டும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த விஷயம் நம்ம 2 பேரோட மட்டும் இருக்கட்டும், வேற யாருக்கும் சொல்லிடாதீங்கோ.
மூச்சு விட மாட்டேன் மாமி.
நல்லது மாமி. யாரோ வரா பாருங்கோ.
என்ன இங்க நிக்கிறீங்க? எங்கேயாவது வெளியூர் போறீங்களா?
இல்லம்மா, இப்பதான் ஊர்ல இருந்து வரோம். என் தங்கையாத்துக்கு போலான் இருக்கோம்.
அப்படியா, சரி. கண்ணாயிரா, ஆட்டோவுக்கு பணம் கொடுத்தானு.
சரியாதா?
ஆமா, உங்களை இதுக்கு முன்னால எங்கேயோ பார்த்திருக்கேனே.
அம்மா, உங்களை நான் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன், என்ன மன்னிச்சிருமா.
அப்படிலாம் சொல்லாதீங்கோ. அவ அவளுக்கு மனசாந்தி கிடைக்கணும்னு தானே நம்ம இங்க வந்திருக்கோம்.
ஆமாம்மா, இங்க வந்ததுல எனக்கும் மனசாந்தி கிடைச்சிருக்குமா.
ஆமாம்மா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அணக்கர ஜோசியரை பார்க்க வந்திருந்தேன். அந்த இடத்துல வச்சுதான் உங்களை நான் பார்த்தேன்.
நீங்க என்கிட்ட வந்த வேலை இல்லம்மா. உங்க பேத்தி இருக்காளே, அந்த மகாராணியோட யோகம்தான் உங்க பிள்ளைய உங்ககிட்ட சேர்த்திருக்கு. இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லதாவே நடக்கும். போயிட்டு வாங்கம்மா.
ஆமா ஆமா அம்மா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. காணாம போன என் பேத்திய விசாரிக்க வந்தேன். அன்னைக்கு தான் என் மகன் தியாகு ஜெயிலிருந்து விடுதலையாகி வர்றான். அதான் அவசரத்துல நான் கிளம்பி போயிட்டேன். ஏம்மா, இந்த ஊர்ல யார பார்க்க வந்தீங்க?
இந்த மாமியோட தங்கை இந்த ஊர்ல தான் இருக்கா. அவளை தான் பார்க்க வந்தோம். ஒப்பிலியப்பன் கோயில் போக பஸ்ஸுக்காக காத்துன்னு இருக்கோம்.
உப்பிலியப்பன் கோயில் தான் உங்க ஊரா? அங்க யார் வீடு?
உப்பிலியப்பன் கோவில்ல தேசிகாச்சாரியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் ஆத்துக்காரி தான் இவா.
அந்த பெரியவர் சம்சாரமா இவங்க? அவர் ரொம்ப பெரிய மனுஷராச்சே.
அவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரியாம என்ன, உங்க ஊர் ராசபாண்டிக்கு எங்க நிலத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக நியாயம் தவறாம பேசின மனுஷர் இல்லையா அவரு? நீங்க அவர் சம்சாரம்னா ராகவும் உங்க தம்பிதானே?
ஆமாம்மா.
<laughs> தங்கமான பிள்ளவன், எப்பவும் என் மகன் தியாகுவோட தான் சுத்திக்கிட்டு இருப்பான். உங்க வீட்டுக்காரருக்கும் அவனுக்கும் கூட ஏதோ மனஸ்தாபம்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்மா,
எல்லாம் கால வித்தியாசம்தான். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு விதமா ஆட்டி படைக்குது. கவலைப்படாதம்மா, எல்லாம் அந்த மாரியாத்தா புண்ணியத்துல எல்லாம் சரியா போயிடும்.
பெரியவா சொல்றேன், உங்க வாக்கு பலிக்கட்டும். சரி, நாங்க புறப்படுறோம். பஸ் வர நேரம் ஆயிடுத்து.
புறப்படுறீங்களா? நல்லா இருக்கே. எங்க ஊருக்கு வந்துட்டு எங்க வீட்டுக்கு வராம போயிடுவீங்களா?
இன்னைக்கு வேண்டாம்மா, இன்னொரு சமயம் கண்டிப்பா வரோம். நேரம் ஆயிடுத்துன்னு அவர் ஏதாவது சொல்லுவார்.
ஏம்மா, இதுக்குன்னு இன்னொரு சமயம் பிறந்தா வரப்போகுது. வாங்க, அடுத்த பஸ்ல போலாம். ஒன்னும் யோசிக்காதீங்க, வாங்க. கண்ணாயிரம், நீ முன்னால போ, நான் இவங்கள கூட்டிட்டு வர்றேன்.
ஆத்தா. சரி ஆத்தா.
போ.
விஜய மாமி, அப்போ நான் என் தங்கையாத்துக்கு போறேன், நீங்க இவாளோட போயிட்டு வாங்க.
கண்ணாயிரம்.
ஐயா.
ஆத்தா எங்க?
அதான் வந்துட்டு இருக்காங்க.
என்ன கண்ணாயிரம், ஆத்தா எதுக்கு நடக்க வச்சு கூட்டிட்டு வர?
இல்லையா, ஆத்தாவுக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்ககிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமா, கூட வர்றது யாரு?
உப்பிலியப்பன் கோயில் தேசிக ஆச்சாரியா இருக்கார்ல, அவரோட சம்சாரம்.
ம், ஓஹோ, வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நன்னா இருக்கேன்.
ஏன் தா உடம்பு முடியாதப்போ எதுக்கு நடந்து வரணும்?
அது இருக்கட்டும், இவங்கள உனக்கு முன்னாலே தெரியுமா?
தெரியும் அத்தா, உள்ள வாங்கம்மா.
வாங்க.
வாங்க.
ஆத்தா, நல்லூர்காரவங்க நடிச்சப்ப ஒரு பொண்ணு என்னை கத்தி காப்பாத்துன்னு சொன்னா இல்லையா, அது இவங்க பொண்ணு தான்.
ஆ ஆ, அப்படியா? உட்கார்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும். நான் அப்படியே உட்காந்துக்கிறேன்.
என்னம்மா நீங்கள் கீழே போய் உட்கார போறீங்க?
பரவாயில்ல, இருக்கட்டும். அம்மா, நீங்களும் இப்படி உட்காருங்கோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடி.
அன்னைக்கு உங்க புள்ள என் பொண்ணை பார்த்து நன்றி சொல்லணும்னு எங்க ஆத்துக்கு வந்திருந்தார். பாவம், இவர் உங்க புள்ளதான் எனக்கு தெரியாது. வாசல்ல நிக்க வச்சு பேசி அனுப்பிட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்கோ, மன்னிச்சிடுங்கோ.
என்னம்மா இதுக்கு போய் மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு?
நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது இல்லையா, அதான்
சங்கடப்படுறது என்னமோ உண்மைதாங்க. ஆனால் நீங்கள் என்னை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு பேசலையன்றதுக்காக இல்லை, உங்கள் பொண்ணை பார்த்து நன்றி சொல்ல முடியலையன்றதுக்காகவும் தேசிகாச்சாரியார் பார்த்து பேச முடியலையன்றதுக்காகவும் தான். அவரை 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. அவரும் உப்பிலியப்பன் கோயில் மிராசும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
அம்மா சொன்னாங்க.
அதுக்கப்புறம் ஐயாவை இப்போ தான் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிது. என் துரதிர்ஷ்டம், அன்னைக்கும் ஐயாவை சந்திக்க முடியாமல் போயிடுச்சு.
அதனால என்ன, நாளைக்கே அம்மா அழைச்சிட்டு எங்க ஆத்துக்கு வாங்கோ, அவர் இருப்பார், பார்த்து பேசிட்டு வரலாம்.
இல்லைம்மா, பெரியவங்களை அப்படிலாம் சும்மா வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது.
தியாகு சொல்றது சரிதான். தேசிகாச்சாரி எவ்வளவு பெரிய மனுஷன். அவருடைய அருமை பெருமையெல்லாம் உங்க தம்பி ராகவன் வாயால கேட்கணும். எங்க அத்திம்பேர் இதை கத்து கொடுத்தாரு அதை கத்து கொடுத்தாருன்னு ஓயாம அவரை பத்தி தான் சொல்லிட்டு இருப்பான். உண்மையை சொல்லணும்னா ராவனுக்கு உங்களை விட உங்க வீட்டுக்காரர் மேலதான் அவ்வளவு உசுறு.
நீங்க சொல்றது ரொம்ப சரிம்மா. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சின்னு பெரியவா சொல்லுவா. அமிர்தம் மட்டும் இல்ல, அன்பு கூட அப்படிதான். அளவு மீறி போயிடுத்துனா கெட்டு போயிடும். அதுக்கு உதாரணம் என் ஆத்துக்காரரும் என் தம்பி ராகவனும் தான்.
தெரியுமா, ராஜபாண்டியன் நான் எல்லாத்தையும் சொன்னார், அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆகாதுன்னு. ராகவன் மேற்படிப்பு செலவுக்காக எங்கள்கிட்ட உதவி கேட்டிருந்தான். நாங்களும் உதவி பண்ணலான் தான் இருந்தோம். ஆனால் அந்த நேரம் எங்கள் அப்பா தவறிட்டாரு. அந்த மாதிரி நேரத்தில் எங்ககிட்ட உதவி கேட்க கூச்சப்பட்டானோ என்ன காரணமோ தெரியல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கம் வரவே இல்லை. ஒருவேளை நாங்கள் அவனுக்கு உதவி பண்ணியிருந்தா அவனுக்கும் அவங்க அத்திம்பேருக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதோ என்னமோ.
இது விதி, கண்டிப்பா ஏற்பட்டுதான் இருக்கும்.
சமீபத்தில் கூட நான் சென்னைக்கு போய் ராகவனை பார்த்தேன். கூடிய சீக்கிரம் அத்திம்பேர் ரெண்டை புரிஞ்சுக்குவாருன்னு ரொம்ப நம்பிக்கையாக சொன்னான். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கம்மா.
ஆமாம்மா, சொந்த பந்தங்களை பிரியறது உயிரை பிரியறதுக்கு சமம். நீ உன் தம்பியை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் என் பேத்தியை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். பட்டக்காலே படும் கெட்ட குடியே கெடுங்கிற மாதிரி அதுக்கு என் குடும்பம் தாம்மா உதாரணம். மருமக செத்து போனா, மகன் ஜெயிலுக்கு போனா, பேத்தி எங்கேயோ அனாதையா வளர்ந்துகிட்டு இருக்கா. இவன் ஜெயிலிருந்து விடுதலையாகி வந்ததும் என் பேத்திய கூட்டிட்டு வருவாங்கிற ஒரே நம்பிக்கையோடு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா அதுவும் நிறைவேறல. என் பேத்தி வளர்ற இடமே தெரியல. அவ எங்க இருக்கா எப்படி இருக்காங்கிறது அந்த மாரியாத்தாளுக்கு தான் வெளிச்சம்.
என் பேத்தியை எப்படியாவது கண்டுபிடிக்கணுங்கிற தவிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவனையும் மகளையும் கொல்லணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்க இவன் மாமியார் ஒரு பக்கம். அன்னைக்கு கூட இவனை அடிச்சு போட்டது அவளோட ஆளுங்க தான். ஏதோ கடவுள் புண்ணியத்துல உங்க பொண்ணு அங்க வந்து என் மகனோட உயிரை காப்பாத்துனா. நான் ஒருத்தி இந்த வேகாத வெயில்ல உங்களை வற்புறுத்தி அழைச்சிட்டு வந்து என் சோகத்தை சொல்லிட்டு இருக்கேன். கனகு, நீ போய் அம்மாவுக்கு 2 இளநீ கொண்டு வா.
ஆத்தா. சரி ஆத்தா.
வேண்டாம் வேண்டாம், நீங்க போகாதீங்கோ.
ஏம்மா வேண்டாங்கிற?
தப்பா எடுத்துக்காதீங்கோ. இன்னைக்கு நான் ஒரு பொழுது பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
அப்படியா, சரி. ஆமா, ஒரு பொழுதுன்னு சொல்றீங்க, இப்படி சாப்பிடாம கொள்ளாம வெயில்ல வரணுமா? அப்படி என்னம்மா முக்கியமான வேலை?
என் மூத்த பொண்ணுக்கு இந்த ஊர்ல ஒரு வரன் வந்தது, பார்த்துட்டு போலாமேன்னுட்டு வந்தேன்.
ஆ, சந்தோஷம். மனசுக்கு திருப்தியா இருந்ததா?
நான் மாப்பிள்ளாத்துக்கே போலம்மா.
ஏம்மா, ஏதாவது பிரச்சனையா?
என் மூத்த பொண்ண என் தம்பி ராகவனோட பிள்ளைக்கு கொடுக்கணும். அது மூலமா என் ஆத்துக்கார மனசுல இருக்க பகையை தீக்கணும். இதுதான் என்னோட ஆசை.
புரியுதம்மா. தேசிகாச்சாரி சொன்ன பேச்சை மீற முடியாம திரும்பி வந்து பாதியிலே கிளம்பி போறீங்க, அப்படித்தானே?
ஆமாம்மா, அது தப்புன்னு எனக்கு நன்னா தெரியறது. ஆனா வேற வழி தெரியல.
இல்லம்மா, இதனால 2 பேரும் பிரிய போறதில்ல, சேரத்தான் போறாங்க. அதனால இது தப்பே கிடையாது.
உன் பொண்ணை பத்தி கேளு.
ஏம்மா, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுன்னு சொன்னீங்க இல்லையா?
மூத்தவ லக்ஷ்மி, இளையவ சாரநாயகி. இப்ப ரெண்டு பேரும் சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கா. மூத்தவாளுக்கு பாட்டுன்னு ரொம்ப உசுறு. அதுக்கேத்த மாதிரி அவளுக்கு பாட்டு டீச்சர் வேலை கிடைச்சிடுத்து. இளையவளுக்கு கம்ப்யூட்டர்னு உசுறு, அவளுக்கு ஏத்த மாதிரி கம்ப்யூட்டர் வேலை கிடைச்சிடுத்து. அவருக்கு ரெண்டு பொண்கள் தான் வாழ்க்கை. அவளை பிரிஞ்சிருக்கிறத நினைச்சி நேத்து கூட அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அதுலயும் மூத்த பொண்ணு லக்ஷ்மின்னா அவருக்கு ஒரு சிட்டிக்கு பாசம் அதிகம்.
ஐயா மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக தாம்மா அமையும். இதில் ஐயாவுக்கு பொண்ணுங்க அமையறதுக்கு சொல்லவா வேணும்?
உங்க எல்லாரையும் சந்திச்சதுல இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்ன மாதிரியே நீங்க எல்லாரும் எங்க ஆத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போங்கோ.
கண்டிப்பா வர்றம்மா.
சரி, நான் வரேம்மா.
ம்.
உங்க பேத்தி பிரிஞ்சு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டேன். உங்க பேத்தி உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கணும்னுட்டு அந்த உப்பிலியப்பன் கிட்ட வேண்டிக்கிறேன். நான் வரேம்மா, வரேன் வரேங்க.
வாங்கம்மா.
வாங்கம்மா.
உங்களை நான் ரெண்டாவது முறையா சந்திக்கிறேன். உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிறதா எனக்கு படுறது. அது என்னன்னுட்டு தான் எனக்கு தெரியல.